இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது பிறந்த நாள். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது பிறந்த நாளில் நாச்சியார் அவர்களினுடைய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கேன். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருடைய வேடத்தில் தேசிய தலைவர் என்ற படத்தில் நான் தேவராக நடிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் இப்போ ரிலீஸ்க்கு ரெடியாகி நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் வர பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மாபெரும் அளவில் இந்த படம் வெற்றி அடையும். ஏன்னா ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறை முதல் முறையில் நாங்கள் திரையில் கொண்டு வந்திருக்கோம். இந்த படத்திற்கு எனக்காக ஒத்துழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் முடிஞ்சு அடுத்த ப்ராஜெக்ட் நாங்கள் போகணுன்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. அதுக்காக மருது சகோதரர்கள், மருது ஸ்கொயர்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த மருது சகோதரர்களுடைய கதையை எடுக்கும்போது மருது சகோதரர்களுக்கு தலைவியாக இருந்த வேலு நாச்சியாரனுடைய இந்த கதாபாத்திரத்துக்கு யாரை தேர்ந்தெடுக்கலான்றப்ப என்னுடைய சிறிய மகள் ஆயிஷா அவர்களை இந்த படத்தினுடைய கதாநாயகியாக தேர்ந்தெடுத்து இன்றைக்கி இந்த மகாலில் வந்து வேலு நாச்சியாரனுடைய படத்திற்கு மாலை அணிவித்து அவங்களிடம் ஆசி வாங்கி அவங்கள இந்த திரையுலகத்திற்கு வேலு நாச்சியாரை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த படமும் வெகு விரைவில் அடுத்த ஆண்டு திரைக்கு வரும். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நாங்கள் திருப்பி அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடுப்போம். இப்போது என்னுடைய மகள் ஆயிஷா வந்து வேலுநாச்சியாரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆயிஷா பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இருக்கிறதுனால நர்வஸாக இருக்குது. வேலு நாச்சியார் அவங்களோட பயோபிக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். இதை பற்றி எங்களுக்கு ஐடியாவே இல்லை. பட் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வீர பெண்மணி, பிரிட்டிஷை எதிர்த்து போராடின பெண்மணி. அண்ட் இது எப்படி எங்களுக்கு ஐடியா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேடி கூட எப்போவுமே இருப்பார், அவர் ஃப்ரெண்டு சௌத்ரி அங்கிள், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எப்போவுமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசும்போது எதர்ச்சியாக பேசினது வந்து லைக் அவங்களோட பயோபிக், அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வந்து ரொம்ப இது வந்து ஏன் வந்து திரைக்கு இன்னும் யாரும் கொண்டு வரல அப்படின்னு முடிவு எடுக்கும்போது அப்பா கூட இருக்கிறனால அவர் சப்போர்ட்டில் வந்து அவங்களோட வாழ்க்கை வரலாறுல நான் நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக மீடியா அவங்களோட சப்போர்ட்டும் வேணும். ஸோ நன்றி, வணக்கம். ஓகே, இது வந்து தற்காப்பு கலைகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ வந்து இதுக்கு வந்து மைக்கேல் மிராக்கல் அவர் தான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கார். ஸோ வந்து ஸ்விம்மிங்காக இருக்கட்டும், வாள்வீசு, அது எல்லாமே வந்து நான் கற்றுக்கிட்டு தான் ஆக்சுவலி வந்து படமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து எல்லாமே வந்து ப்ரிப்பேர்டாக தான் நான் கண்டிப்பாக வருவேன். ஏன்னா அவங்களோட பயோபிக்னால வந்து எல்லாமே ப்ரிப்பேர்டாக தான் வரணும். ஸோ கண்டிப்பாக தான்.
இல்லை இல்லை நான் வந்து முதல் முறையாக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வேடமேற்று நடிக்கிறது வந்து எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம் இது. இந்த கதையை என் தொட்டோன்னா ஃபஸ்ட்டு அந்த படம் முடிச்சுட்டு அடுத்து என்ன போகலான்னா மருது சகோதரர்கள் போகலாம், மருது மருது ஸ்கொயர்னு சொல்லி போகலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணுறப்ப மருது சகோதரர்களுக்கு தலைவி யாருன்னா வேலுநாச்சியார் தான். இந்த வேலுநாச்சியாருடைய கேரக்டரில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து அந்த ஆர்டிஸ்ட் மேலே கதை போவோம், புதுசாக ஒரு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறப்போ என்னை வந்து தேவரை அடையாளப்படுத்தியது சௌத்ரி தான். அவர் தான் இவங்களையும் வேலுநாச்சியார் அடைய அடையாளப்படுத்தியிருக்காரு. அதனால தான் இதை நாங்கள் தொட்டோம். இந்த படத்தின் தொட்ட காரணம் அதுதான். இல்லை, இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து தேவருடைய இயக்குனர் அரவிந்தராஜ் தான். இதுக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சார் பண்ணுறாங்க. இதுக்கு ஃபைட் மாஸ்டர் வந்து ம மிராக்கல் மைக்கேலு, கேமராமேன் வந்து ஸ்ரீதர். இன்னும் நிறைய டெக்னீஷியன்லாம் கன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற ஆர்டிஸ்ட்லாம் பேசிகிட்ருக்கோம். பெரிய மருதா நான் நடிக்கிறேன், சின்ன மருதா ஒரு முக்கிய கதாநாயகன் நடிக்கிறாரு. மற்ற விஷயங்கள்லாம் பேசிகிட்ருக்கோம். இதுக்கு அடுத்த கட்ட நகர்வு வந்து வெகு விரைவில் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம். இதனுடைய படப்பிடிப்பு முதல் கட்டம் வந்து லண்டனில் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெள்ளையர்களை விரட்டி அடிக்கக்கூடிய கதையாக இருக்கிறதுனால லண்டனில் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து லண்டனில் பிளான் பண்ணியிருக்கோம். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ப்ரெஸ்ஸுக்கு விரைவில் சொல்லுவோம் நாங்கள். எனக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தொடும்போது இளையராஜா சார் தேவைப்பட்டார். ரகுமான் சார் ஏன் தேவைப்படுறாருன்னா, இது ஒரு பெரிய பயோபிக் படமாக இருக்கிறதுனால பல நூறு ஆண்டுகளுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வருடங்களுக்கு முன்னால் பிறந்த வேலுநாச்சியார் அவர்களுடைய கதையை தொடும்போது இதுக்கு இன்டர்நேஷ்னல் பிராண்டில் எங்களுக்கு மியூசிக் தேவைப்படும். அதனால் ரகுமான் சார் நாங்கள் இதை.